வணக்கம். ஒருவரி செய்திகளில் இருந்து நான் உங்கள் வாசு. இன்னைக்கு என்னென்ன செய்திகள்னு பார்த்துடலாமா? வாங்க பார்க்கலாம். மேற்கு வங்க மாநிலத்தில் உள்ள அரசு உதவி பெறும் பள்ளிகளில் 2016இல் நடந்த ஆசிரியர்கள் நியமனத்தில் முறைகேடு நடந்ததாக புகார்கள் எழுந்தன. இது தொடர்பாக சுப்ரீம் கோர்ட் உத்தரவின் பெயரில் கொல்கத்தா ஹைகோர்ட் சிறப்பு பெஞ்ச் இந்த வழக்கை விசாரித்தது. இந்த சூழலில் வெற்று OMR தாளை சமர்ப்பித்த பிறகு அந்த பள்ளிகளில் ஆசிரியர்கள் பணியமர்த்தப்பட்டார்கள் என்பதால் நியமனத்தை ரத்து செய்த ஹைகோர்ட் இதுவரை அவர்கள் தாங்கள் பெற்ற சம்பளத்தை 4 வாரங்களுக்குள் திருப்பி தர வேண்டும் என்று நீதிபதிகள் உத்தரவிட்டனர். பிரதமர் மோடி பேசியதில் எந்த தவறும் இல்லை என்றும், காங்கிரஸில் தலைவராக இல்லாமல் காங்கிரஸை கட்டுப்படுத்தி வரும் ராகுல் காந்தி திராவிட கழகத்தின் மாவட்ட செயலாளர் போல செயல்படுகிறார் என்றும், ஆங்கில மொழிகளை உயர்த்தி இந்திய மொழிகளை மட்டம் தட்டியும் இந்தியா ஒரே நாடல்ல என்றும் பேசி வருகிறார் என பாஜக எம்எல்ஏ வானதி சீனிவாசன் தெரிவித்துள்ளார். இந்துக்களின் சொத்துக்களை எடுத்து இஸ்லாமியர்களுக்கு காங்கிரஸ் கொடுப்பதாக பாஜகவின் விமர்சனத்திற்கு காங்கிரஸ் சார்பில் வாக்குறுதிகள் தொடர்பான புகைப்படங்களை பகிர்ந்துள்ளது. அதில் இஸ்லாமியர்கள் என்ற வார்த்தையே இல்லை எனவும், வேலை வாய்ப்பில் OBC, ST, SC, சிறுபான்மையினர் என்று எல்லோருக்கும் முன்னுரிமை வழங்கப்படும் என்றும், எல்லோருக்கும் தான் இந்த திட்டம் என்று சொன்னதை பாஜகவை பகிர்ந்து செல்ஃப் கோல் அடித்துள்ளது. மறைந்த முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தியின் பாணியில் தெலுங்கானாவின் கம்மம் லோக்சபா தொகுதியில் காங்கிரஸ் பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி போட்டியிடக்கூடும் என்கிறது காங்கிரஸ் வட்டாரம். அதாவது உத்தரப்பிரதேசத்தின் ரேபரேலி மற்றும் தெலுங்கானாவின் கம்மம் லோக்சபா தொகுதி என இரண்டிலும் களமிறக்கலாம் என காங்கிரஸ் மேலிடம் நினைக்கிறதாம். இன்று மாலை அறிவிப்பு வெளியாகும் என கூறப்படுகிறது. 400 இடங்களை கடந்து வெல்வோம், அரசியலமைப்பை மாற்றுவோம் என்று பிரதமர் கூறுகிறார். அவர் என்றாவது மக்கள் பிரச்சனைகளை பற்றி பேசியுள்ளாரா? காங்கிரஸ் கட்சி பெண்களின் தங்கம் தாலியை பறிக்கும் என தேர்தலுக்காக பேசி வருகிறார். போராட்டத்தில் உயிரிழந்த 600 விவசாயிகளின் மனைவிகளுடைய தாலி பற்றி கவலைப்பட்டாரா? மணிப்பூரில் ஆடையின்றி பெண்கள் இழுத்துச் செல்லப்பட்ட போது அவர்களின் தாலி குறித்துதான் கவலைப்பட்டாரா? 55 ஆண்டுகால காங்கிரஸ் ஆட்சியில் யாரேனும் உங்கள் தங்கத்தை பறித்தார்களா? என்னுடைய பாட்டி இந்திரா போரின் போது தன்னுடைய தங்கத்தை நாட்டுக்காக கொடுத்தார். என்னுடைய தாயார் நாட்டுக்காக தாலியை தியாகம் செய்தார் என பிரதமர் மோடியின் விமர்சனத்திற்கு பிரியங்கா கடுமையான பதிலடி கொடுத்துள்ளார். மேற்கு வங்க மாநிலம் ராய்கஞ்ச் மக்களவை தொகுதியில் பாஜக வேட்பாளர் கார்த்திக் பாலுவுக்கு ஆதரவு கேட்டு பேரணியில் பேசிய அமித்ஷா, மக்கள் பாஜகவுக்கு வாக்களித்தால் மம்தாவின் குண்டர்களை தலைகீழாக கட்டி தோலை உரிப்பேன் என்றும், நரேந்திர மோடியின் ஆட்சி மீண்டும் வரும்போது வடக்கு வங்கத்தில் எய்ம்ஸ் மருத்துவமனைகள் மத்திய அரசு அமைக்கும் என நான் உறுதியளிக்கிறேன். ஏற்கனவே ராய்கஞ்சியில் எய்ம்ஸ் மருத்துவமனை அமைக்க திட்டமிட்டோம். ஆனால் மம்தா தடுத்துவிட்டார். எங்களுக்கு 30 இடங்களை தாருங்கள், வடக்கு வங்கத்தில் உறுதியாக எய்ம்ஸ் மருத்துவமனை பணிகளை தொடங்குவோம் என மத்திய உள்துறை அமைச்சர் கூறினார். ராஜஸ்தானில் பாலைவன புயலாக வெறும் 26 வயது ராஜபுத்திர இளைஞர் வரும் லோக்சபா தேர்தலில் பாஜக வேட்பாளரான மத்திய அமைச்சர் கைலாஷ் சௌத்ரி மற்றும் காங்கிரஸ் வேட்பாளரான உமேதா ராம் பொன்னிவாலுக்கும் சிம்ம சொப்பனமாக மாறியுள்ளார். ராஜஸ்தானில் தற்போது டாக் ஆஃப் the டவுனாக மாறியுள்ள ஷியோ சட்டமன்ற சுயேட்சை உறுப்பினர் ரவீந்திரபதி தற்போது பர்மீர் லோக்சபா தொகுதியில் சுயேட்சையாக களமிறங்கியுள்ளார். மோடி பேசுவதை அவரின் நாக்கே நம்பாத போது நாட்டு மக்களா நம்ப போகிறார்கள் என்று பிரதமரின் பேச்சுக்கு இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் தேசிய தலைவர் பேராசிரியர் KM Kader Moideen கண்டனம் தெரிவித்துள்ளார். நேற்று நடந்த சென்னை மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் அதிமுக நிர்வாகிகளின் செயல்பாடுகளில் திருப்தி இல்லை, நிர்வாகிகள் பெரும்பாலானோருக்கு தலைமை மீது விசுவாசம் இல்லை என அதிருப்தி தெரிவித்துள்ளார்.
இதற்கிடையே செய்தியாளர்களை சந்தித்த கடம்பூர் ராஜு புதிய புகார் ஒன்றை வைத்துள்ளார். அதில் தேர்தல் ஆணையத்தின் செயல்பாடு சரியாக இல்லை, வாக்காளர்களின் பலரின் பெயர்கள் பட்டியலில் இல்லை, ஒவ்வொரு தொகுதியிலும் 10 முதல் 20,000 பெயர்கள் காணவில்லை, கடந்த முறையை விட இம்முறை உயர்ந்திருக்க வேண்டும், ஆனால் வாக்காளர்கள் குறைந்துள்ளனர் என்று தெரிவித்தார்.